வணக்கம் வணக்கங்க. நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா திருப்போரூர், அதாவது chengalpattu மாவட்டம் திருப்போரூரில் இருக்கிறோங்க. முருகர் கோயில் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை வாடிக்கையாளர் இங்கே இடம் இருக்குங்க. அவருக்கு ஒரு 100 மரங்கள் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நட்டு கொடுத்தோம். மரக்கன்றுகள் எல்லாமே 2 அடி 3 அடியில் தான் நட்டு கொடுத்தோம். இப்போ நல்ல மரமாக இருக்குது. அவங்க பார்த்திங்கன்னா இதை ரொம்ப கேர் எடுத்து பராமரிக்கிறாங்க. அதாவது 6 மாதத்துக்கு ஒரு முறை இதுக்கு நல்ல களை எல்லாம் கொத்தி வட்டப்பாத்தி அமைச்சு உரம்லாம் வைப்பாங்க. நல்ல தொழு உரம் அவங்களே நமக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க. நம்ம பார்த்திங்கனாக்கா அந்த வேப்ப முன்னாக்கு மூட்டை எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். ஒரு செடிக்கு ஒரு 3/4 கிலோ போடுற மாதிரி. அப்புறம் போக்கு அதில் ஒரு 100 செடியில் ஒரு 4 செடி போயிடுச்சு. அதுக்காக ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு செடி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இவங்கெல்லாம் நம்ம ஆட்களுங்க. இந்த 300 பருத்தி வீரர்கள்ன்ற மாதிரி இவங்க 4 பேரும் 400 பருத்தி வீரர்களுக்கு சமங்க. வாங்க நம்ம வேலை செய்கிறத எப்படின்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சென்னை கஸ்டமர் இதை வந்து 6 ஃப்ளாட்டாக வாங்கியிருக்கிறாங்க. இது வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி நடவு பண்ணோம். பாருங்கள் மா எப்படி வளர்ந்துருக்கு பாருங்கள். இதில் மா, தென்னை, சப்போட்டா, எலுமிச்சை, கொய்யா, சீத்தா இந்த மாதிரி நிறைய நட்டுருக்குறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தேவையில்லாத கிளைகள்லாம் வெட்டி கவாத்து பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து களை கொத்தி, அதாவது செடியை சுற்றி இருக்கிற பில்லெல்லாம் கொத்தி எடுத்துகிட்டு வட்டப்பாத்தி கட்டி உரம் வைக்க போகிறோம். இதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய செடிகள் வளர்ப்பு முறையும் நம்ம நர்சரியில் இருக்கிற செடிகளோட விவரங்களையும் தெரிஞ்சுக்கலாம். சிங்கம் களை இறங்கிடுச்சுங்கிற மாதிரி நம்ம ஆட்கள் வேலையில் இறங்கிட்டாங்க. பாருங்கள், வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க.
பாருங்கள், தேவையில்லாத கிளைகள்லாம் வெட்டுறாங்க, சுற்றி வட்டப்பாத்தி வெட்டுறாங்க. கடகடன்னு வேலை போகுதுங்க. மொத்தம் 100 செடி ஒரே நாளில் முடிச்சிடுவோம். நம்ம ஆட்கள் தான் பருத்தி வீரர்களாச்சே, கடகடன்னு போகிறாங்க பாருங்கள். இந்த தேவையில்லாத கிளையை வெட்டி போடுறாரு. அது எப்படி வெட்டுறதுன்னாக்கா, அதாச்சும் கட்டரில் தான் எல்லாம் கட் பண்ணுவாங்க. கத்திலே வெட்டலாங்க. கத்தியில் எப்படி வெட்டணும்னா மேலே ஒரு வெட்டு, கீழே ஒரு வெட்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா அதை க்ளோஸ்அப்பில் பாருங்களேன், கட்டரில் வெட்டின மாதிரியே இருக்கும் பாருங்க. கிழியக்கூடாது. அதாவது நிறைய பேர் கவாத்து பண்ணுறேன்னு கிளையை வெட்டும்போது கிளைகள் கிழிஞ்சி அந்த நாரோடு வரும். அந்த மாதிரி வரக்கூடாது. அந்த மாதிரி வந்துச்சுன்னா மரங்கள் கொஞ்சம் அடிபட்ட மாதிரி, எப்படி நமக்கு அடிபட்டால் கஷ்டமாக இருக்கும், அந்த மாதிரி மரங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும். அதனால் கிழியாமல் வெட்டணும். அதாச்சும் கீழே ஒரு வெட்டு, மேலே ஒரு வெட்டு வெட்டணும். சின்ன சின்ன கிளைகள் இருந்ததுன்னா கீழே இருந்து பாருங்க எப்படி வெட்டுறாரு பாருங்க. கீழே இருந்து மேல் நோக்கி வெட்டினீங்கன்னா கிழியாமல் வரும். பாருங்கள், வேலை போயிட்டே இருக்குது. நம்ம வீடியோஸை கண்டினியூஸாக பாருங்கள். எல்லா டீட்டெயில்ஸ்
எப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள்.
அப்படியே வாங்க, போதும், அப்படியே வாங்க. நல்லா அகலமாக சுற்றி வெட்டணும். சுற்றி அகலமாக வெட்டணும். இல்லை கொத்திக்கணும் நல்லா. இது என்ன கொம்பு, இது என்ன
இலவங்க இது மாதிரி கூட.
இப்போ தான் களை கொத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் வேப்ப புண்ணாக்கு எருவெல்லாம் வைக்கணும். நம்ம வீடியோவை பார்த்துக்கிட்டே இருங்க. எல்லாம் களை கொத்தியாச்சுங்க. இப்போ எரு எடுக்கிறாங்க. நம்ம பருத்தி வீரர் பார்த்திங்கனாக்கா வேப்ப புண்ணாக்கு மூட்டையை பிரிக்கிறாரு. புண்ணாக்கு பார்த்திங்கன்னா நல்லா அழகாக மண் மாதிரி இருக்கும். ஏன்னா அப்போ தான் அந்த செடி வேர்கள் வந்து அதை சாப்பிடும். நிறைய பேர் உரம்லாம் பார்த்திங்கன்னா இந்த கட்டி கட்டியாக போடுவாங்க. அந்த மாதிரி போடவே கூடாது. தூளாக இருக்கணும், மண் மாதிரியே இருக்கணும். வேப்ப புண்ணாக்கு கூட இதில் திப்பி மாதிரி வரும் பாருங்கள், அந்த மாதிரி போடக்கூடாது. இந்த மாதிரி தூளாக இருக்கணும். தூளாக இருக்கிறது போட்டிங்கன்னா மண்ணோட மண்ணாக கலந்துரும். அந்த வேர் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ வசதியாக இருக்கும். பாருங்கள், ஒரு செடிக்கு வந்து 2 கை எடுத்து போடுறாரு. ஒரு கை வந்து குறைஞ்சது 1/2 கிலோ. நம்ம 3/4 கிலோ தான் போடலான்னு இருந்தோம். 2 கை போடும்போது கிட்டத்தட்ட 1 கிலோ வேப்ப புண்ணாக்கு ஒவ்வொரு செடிக்கும். எதுக்கு வேப்ப புண்ணாக்கு மற்ற எதுவும் போடலையான்னு கூட கேட்கலாம். இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 100% ஆர்கானிக்லேயே வளர்க்குறாங்க. இந்த 2 வருஷமாக பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஆர்கானிக் உரம் தான். பூச்சிக்கொல்லி பூச்சி மருந்தெல்லாம் இதுக்கு பயன்படுத்துகிறதே இல்லை. பாருங்கள், தொழு உரம் ஒரு பேக் ஃபுல்லாக கொட்டுறாங்க. அப்படியே பார்த்துட்டே இருங்க, அடுத்து என்னென்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். செடியெல்லாம் களை கொத்தி செடிக்கு எல்லாம் மண் நல்லா அணைச்சி விட்டாச்சுங்க. அணைச்சி விட்டுட்டு பள்ளம் எடுத்து அதில் பார்த்தீங்கன்னாக்கா வேப்ப புண்ணாக்கு தொழு உரமெல்லாம் போட்டுட்டு மண்ணோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணுறாங்க. அதாவது சிமெண்ட்டு மணல் கலக்கிற மாதிரி நல்லா போட்டு கொத்தி விட்றாரு நம்ம பருத்தி வீரர். அதாவது இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிலர் கேட்கலாம், இது என்னங்க ரொம்ப ஆழம் கம்மியாக இருக்குன்னு. இது வந்து 2 வருஷத்து மரம் தாங்க. இதனோட வேர்கள்லாம் பார்த்திங்கன்னா மேற்பரப்புலேயே இருக்கும். இன்னும் ஒரு 3 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா கீழே ஆணி வேர் சல்லி வேரெல்லாம் நல்லா பலப்படும். அப்போ இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஆழமாக போட்டு பண்ணிக்கலாம். இப்போதைக்கு கொஞ்சம் மேல் வாக்கிலே பண்ணுறோம். அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா குளிர தண்ணி விடணுங்க. அந்த பள்ளம் ஃபுல்லாக ரொம்புற மாதிரி தண்ணி விடணும். அப்படியே கண்டினியூஸாக நம்ம வீடியோஸை பாருங்கள். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் வட்டப்பாத்தி கொத்தி எருவு போட்டாச்சு, வேப்ப புண்ணாக்கு போட்டாச்சு, கொத்திட்டு தண்ணி விட்டுக்கிட்டே வரேங்க. இதில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நம்ம ஒரு 4 குடம் 5 குடம் தண்ணி ஊற்றுறோன்னா அந்த தண்ணி அந்த வட்டத்துக்குள்ளேயே இருக்கணும் இல்லைங்களா? அதனால் இப்போ வெளி மண் எடுத்து அந்த கரையை பலப்படுத்துகிறாங்க. அதாவது செடியை சுற்றி ஒரு 3 அடி வட்டத்துக்கு கொத்தியாச்சு. அது போக அந்த செடியை தள்ளி இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்து அந்த கரையை பலப்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி பலப்படுத்தும் போது நல்ல மழை வந்து அது உள்ளே நிற்கிற தண்ணியும் வெளியே போகாது, நாம் கொடுக்குற தண்ணியும் வெளியே போகாதுங்க. அதுக்காக இந்த வட்டப்பாத்திக்கு வெளி மண் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பெரிய பெரிய கவரில் வர்ற செடிகளை எப்படி நடவு பண்ணுறது? நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த 21 21 25 25 பேக் சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 40லேருந்து 50 கிலோ இருக்குங்க. அந்த மாதிரி செடியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குழியை எடுத்துகிட்டு குழிக்கு பக்கத்தில் செடியை சாய்ச்சி வச்சிடணுங்க. அதை படுக்க வச்சிடணும். படுக்க வச்சுட்டு அதனுடைய தரைப்பகுதி தட்டு மாதிரி அறுத்து எடுத்துட்டு சைடில் சுற்றில் இருக்கிற கவரை அப்படியே விட்டுட்டு குழிக்குள்ளே இறக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த சைடில் இருக்கிற கவரை கிழிச்சு எடுக்கணுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த 40 கிலோ 50 கிலோ வெயிட் இருக்கிற மண் உடையாமல் குழிக்குள்ளே வச்சிடலாம், அந்த செடி இறந்து போகாது. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தெரியாதவங்க மேலேயே குழிக்கு மேலேயே வச்சு மொத்த கவரையும் கிழிச்சிட்டு குழி உள்ள தூக்கி வைக்கும்போது அந்த 40 கிலோ தூக்க வெயிட் பலு கொடுக்கும்போது அந்த மண் உடஞ்சிருங்க. இந்த மாதிரி தாங்க நடவு பண்ணணும். நன்றி. பராமரிப்பு பணியில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு மாமரம் சாயாமல் இருக்கிறதுக்காக சப்போர்ட் கயிறு கட்டியிருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கயிறுகள் பயன்படுத்தக்கூடாது. அதாவது இந்த பாலிஸ்டர் கயிறு, லைலான் கயிறு, இந்த பார்சல் கயிறு இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுங்க. அது என்னென்னா சீக்கிரம் மக்காது. அதில் பார்த்திங்கன்னா மரம் பாருங்கள், அந்த கயிறு மூடிக்கிற அளவுக்கு வளர்ந்துருச்சு பாவம். ஆனால் அதுக்கு அந்த மரத்துக்கு இப்போ அந்த இடம் புண்ணு ஆன மாதிரி நம்ம மரத்தை நாமளே புண்ணாக்கிடுறோம். அந்த மாதிரி இருக்க கட்டக்கூடாதுங்க. அது கயிறு கட்டுறதுக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்குது, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் அதை. அதாவது இந்த மாதிரி நீங்கள் கயிறு கட்டணும், மரம் சாயுது சப்போர்ட் கயிறு கட்டணுன்னாக்கா சணல் கயிறில் மெல்லிசாக வரும் பாருங்கள், சீக்கிரமாக மக்கக்கூடியது. அதுவோ இல்லை காட்டன் துணிகளை கிழித்து மெல்லிசாக கிழித்து கட்டலாம். மூணாவது பார்த்திங்கன்னா நம்ம பழைய காலத்தெல்லாம் பார்த்திங்கன்னா வாழை மட்டையில் கட்டுவாங்க. இந்த மாதிரி கட்டினீங்கன்னா மரத்தை புண்ணாக்கிறதுலேருந்து காப்பா. பராமரிப்பு பண்ண செடியில் ஒரு செடியில் இந்த ஓணாங்கொடி சுற்றிட்டு இருக்குங்க. இந்த ஓணாங்கொடி எவ்வளோ ஆபத்தானதுன்னாக்கா இதில் நீங்கள் ஒரு சின்ன துண்டு ஒரு செடி மேலே போட்டுட்டிங்கன்னா போதுங்க, இது அந்த செடி ஃபுல்லாக படர்ந்து அந்த செடியே வளர விடாமல் அழிச்சிருங்க. இதில் பெரிய வகை கூட இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பெரிய வகை ஓணாங்கொடிங்க. இது பார்த்திங்கன்னா கிளிப்பச்சை கலரில் நல்லா கனமாக இருக்குங்க. நம்ம செடியில் சுற்றிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா நல்ல மெல்லிசாக நூல் மாதிரி இருக்குங்க. இது என்னன்னாக்கா ஒரு செடியை சுத்தமாக வளரவே விடாது. எப்படி இருக்குது பாருங்களேன், சுத்தமாக வளராமல் அது மேலே சூரிய ஒளி பட விடாமல், கிளைகள் வளராமல், இலைகள் வளராமல் அப்படியே மொத்தமாக கவர் பண்ணி மூடி அந்த செடியை சாகடிச்சிருங்க. இதை வந்து இங்கே ஓணாங்கொடின்னு நான் சொல்கிறாங்க. இதனோட பொட்டானிக்கல் நேம்லாம் எனக்கு தெரில, தெரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி கொடிகள் செடியில் இருந்தால் அதை பிச்சு
வேலை முடிஞ்சிருச்சுங்க. காலையில் ஆரம்பித்தோம், சாயந்தரத்துக்குள்ளே முடிச்சிட்டோம். நாலே நாலு பருத்தி வீரர்களை வச்சுக்கிட்டு 100 செடிக்கு வேலையை முடிச்சிட்டோங்க. அதாவது களை கொத்தியாச்சு, வேப்ப புண்ணாக்கு வச்சாச்சு, எருவெல்லாம் நிறைய போட்டாச்சு, தேவையில்லாத கிளைகளை வெட்டி போட்டாச்சு, அதாவது கவாத்து பண்ணியாச்சு, சுற்றி வட்டப்பாத்தி கட்டியாச்சு, ஃபுல்லாக நிரம்ப தண்ணி விட்டாச்சுங்க. செடியெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா 4 செடி போக்கு செடி நடவு பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு செடியில் ஓணாங்கொடி சுற்றி இருந்துச்சு, அதை ரிமூவ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு செடியில் பார்த்தீங்கன்னாக்கா சப்போர்ட் கயிறு கட்டியிருந்தாங்க, அது செடியோடு பதிஞ்சு போயிருந்துச்சி, அதை ரிமூவ் பண்ணியாச்சு. இதை பற்றியெல்லாம் உங்களுக்கு விளக்கமான வீடியோக்கள் போட்டேன். மேலும் வாடிக்கையாளர்கள் அவங்கவுங்க வீட்டில் இருக்கிற ஒரு 10 செடிக்கு பராமரிப்பு வேலை இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் கண்டிப்பாக வந்து செஞ்சு கொடுப்போம். நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.